என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்?
குளிக்கிறோம்.
ஆ
Bye.
குளி குளிக்கிறீங்களோ?
குளிக்கிறோம். குளிக்கிறோம்.
ஆ
குளிக்கிறோம்.
ஓகே, இங்க எல்லாரும் பாருங்க,
ஆ
குளிக்கிறோம்.
ஆ தண்ணி ஏற்றக்கூடாது அப்பாவுக்கு.
எல்லாரும் பாருங்க. Bye bye.
ம்
எல்லாரும் வணக்கம். பை. எல்லாரும்
ம் ஆ என்ன ஆத்து ஆற்றுல குளிக்கிறீங்களோ?
One oh one
ஆ
One, two, three.
two three.
ஆ வெக்கையா இருக்கப்பா, வெக்கையா இருக்கப்பா. நீங்கள் இப்போ வெக்க இல்லையா? ஆ இப்போ வெக்க இல்லையா? ஓகேயா?
Okay.
அச்சாவா தண்ணியில் குளிக்க? ஆ நோ, இப்படி ஏற்றக்கூடாது மேலே குட்டி. ம் இந்த பாருங்க உறவுகளே, எங்கட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆற்றுக்குள்ள நல்ல வெக்கையாக இருக்குதுன்னு நின்றுச்சுன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னு முப்பத்தி நாலு டிகிரி அடிக்குது வெக்க. கூட்டி வந்து விட்டாச்சு, ஆற்றுல இறங்கி வந்து குளிக்குங்க கொண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு நேரம் வந்து ஏழரை, ஏழரைக்கே பாருங்க எப்படி வெயில் அடிக்குது, எப்படி வெக்கைன்னு பாருங்க. ம் இந்த ஆ இந்த பார்த்தீங்கன்னு இந்த அதில் ஒரு ரெண்டு மதில் சுவருக்கு இடையில வாசல் ஒன்று தெரியுது. அந்த வாசலால் மேலே ஏறினா எங்களோட வீடு இருக்குது. நாங்கள் இதெல்லாம் இருக்கிறோம் ஆற்றுக்கு முன்னுக்கு. அப்படியே இதில் இறங்கி வந்து இப்போ இஞ்ச இஞ்சால சைட்லாம் அந்த குளிக்கக்கூடிய மாதிரியான இடம். எங்களுடைய முன்பலம் இறங்கினா அங்கால குளிக்கக்கூடிய மாதிரி இல்லை. இருந்துச்சுன்னா அங்கால நடப்பாதைன்றால சரிக்கக்கூடாது மண்ணுன்னு சொல்லி எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி செய்து வச்சுக்கணும். அப்போ நாங்கள் அப்படி இந்த பாலத்தால் வந்து இப்படியே இறங்கி இஞ்சால வந்தால் எங்களுக்கு இதில் குளிக்கிற இடம். இந்த நாங்கள் அப்படியே கொண்டு வேனையும் விட்டு போட்டு இதில் குளிக்க விட்டுருக்குது. ம்
அண்ணா.
ஓ எங்க அண்ணனா? ம் ஓகே. ஓய்க்குட்டி. ஆ ஓய்க்குட்டி ஓய்க்குட்டிக்கு பிடிக்குதா?
இவர் கையை எடுத்தவர்.
ஓகே. ஆனால் இப்போ உங்களுக்கு தண்ணியில் குளிக்கிறது ஆச்சாவா? ஆ ம் சந்தோஷமா பிள்ளைக்கு?
இனி பாருங்க,
One, two, three, four.
three. நான் வர வரேன்
நோ நோ நோ, அவர் ஓடிச்சே கூடாது. ம்
விளையாடுறதுக்கு.
பாருங்க உறவுகளே, இப்படி ஆத்தங்கரைகளோட வந்திருந்தா இந்த வெயில் நேரங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த நீங்கள் பார்க்குறது இந்த இந்த பார்த்து கொண்டு இருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாக்குரிய காலேஜ் அப்படி ஆத்தோட சேர்ந்த மாதிரி இருக்குது.
நல்ல நல்ல இடங்கள், நல்ல நல்ல பொழுதுபோக்கு இடங்கள் எல்லாம் இருக்குது. இதை அனுபவிக்கிறதுக்கண்டு வந்தால் அனுபவிக்கலாம்.
பாய்.
ஓ.